trichy யில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மதச்சார்பின்மை காப்போம் பேரணி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த பேரணியில் விசிகவினர் பலரும் அம்பேத்கர் போன்று கோட் சூட் அணிந்தும் நீல நிற சட்டை அணிந்தும் பங்கேற்றனர். இந்த பேரணியில் விசிகவினர் சாலை முழுக்க கொடி, பேனர் என வரவேற்பை பெரிய அளவில் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த விழாவில் பேசிய thirumavalavan, யார் எந்த கூட்டணி என்று தேர்தல் கணக்குகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் நமக்கு அந்த கவலை இல்லை, விசிக திமுகவிடம் சிக்கிக்கொண்டு தவிக்கிறது என்று சொல்கிறார்கள். அட அற்பர்களே, அரசியல் அறியாமையில் உளறும் அரைவேக்காடுகளே, தமிழ்நாட்டு அரசியலின் திசை வழியை தீர்மானிப்பவர்கள் விசிகாதான். இந்திய அரசியலையும் கூர்மைப்படுத்துபவர்களும் விசிகாதான். மதச்சார்பின்மைக்கு ஆதரவானவர்கள் எதிரானவர்கள் என்று கூர்மைப்படுத்துகிற அரசியலை விசிக மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறது. இதன் வலிமையை தெரியாதவர்கள் thirumavalavanுக்கு அரசியல் செய்ய தெரியவில்லை, பேரம் பேச தெரியவில்லை, துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் என்று கேட்க மறுக்கிறார் என்றெல்லாம் சொல்கிறார்கள். நாங்கள் முதல்வர் பதவிக்கே ஆசைப்படவில்லை. எங்கள் தந்தை அம்பேத்கர் பிரதமர் பதவியை கைப்பற்றுங்கள் தான் என்று வழிகாட்டிருக்கிறார். அதுதான் அதிகாரமுள்ள பதவி. இந்த மண்ணின் பூர்வ குடிகள் ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும். எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், விசிகாவுக்கு தெரியும். கேரளாவிலும் மகாராஷ்டிராவிலும் கர்நாடகாவிலும் துளிர்விட்டுக் கொண்டிருக்கிறது விசிகா. இன்றைக்கு அனைத்து வரம்புகளையும் கடந்து நிமிர்ந்து நிற்கிறது. எங்களுக்கு யாருடைய அறிவுரையும் தேவையில்லை. நாம் பட்டியல் சமூக மக்களை ஏமாற்றுகிறோம் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு நாம் என்ன சொல்வது? இன்றைக்கு பட்டியல் சமூக மக்கள் சமூக தளத்திலும் பொருளாதார தளத்திலும் கலையுலகத்திலும் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்றால் விசிகாவின் எழுச்சிதான் அதற்கு காரணம் என ஆக்ரோஷமாக பேசி முடித்தார். ஆனால் இது அங்கிருந்த விசிக தொண்டர்களுக்கு சற்று அதிருப்தியை கொடுத்துள்ளதா. இப்படித்தான் ஆண்டுக்கு ஒரு மாநாடு கூட்டி ஒவ்வொரு தேர்தலுக்கும் தன்னுடைய பலத்தை காட்டுகிறார் thirumavalavan. ஆனால் எதிர்பார்த்த எண்ணிக்கையில் சீட்டும் கிடைப்பதில்லை, உரிய அங்கீகாரமும் திமுகவில் கிடைப்பதில்லை என்ற மன வருத்தத்தை கொட்டி தீர்த்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் thirumavalavan பிரதமர் கனவு என்பது இப்போது பேச காரணம் என்னவென்றால், திமுகவிடம் இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான சீட் கேட்க வேண்டும், குறைந்தது 25 இடத்திலாவது போட்டியிட வேண்டும் என வன்னியரசு தெரிவித்திருந்தார். இதெல்லாம் கருத்தில் கொண்ட திமுக தலைமை குறைந்தது 200 தொகுதிகளில் திமுக போட்டியிட வேண்டும் என உறுதிபட தெரிவித்துள்ளது. இதெல்லாம் thirumavalavanுக்கு தெரிந்ததால் இதிலிருந்து மனைமாற்றம் செய்யவே இப்போது கிடைக்கக்கூடிய 6 சீட் போதும் என்றும், இதற்கு மேல் மாநில அரசில் அங்கீகாரம் தேவையில்லை என்பதால் தான் நேரடியாக தற்போது பிரதமர் பதவிக்கு சென்று விட்டார் என்றும், என்னதான் thirumavalavan பொதுவெளியில் அம்பேத்கர் வேஷம் போட்டாலும் thirumavalavanுக்கு திமுகவில் பிளாஸ்டிக் சேர் மட்டுமே என்பதுதான் அதிகாரமாக வழங்கப்படுகிறது என்றும் இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.